ஸ்ரீகிருஷ்ணாவின் அன்பு வணக்கங்கள். நவம்பர் மாதத்தில் லக்ஷ்மி யோகம் பெறப்போகும் 5 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் மாதம் சுக்கிரன் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதனால் மாளவ்ய ராஜ யோகம் மற்றும் லக்ஷ்மி யோகம் ஒரு சில ராசிகளுக்கு ஏற்படுகின்றது. அது மட்டும் இல்லை, நவம்பர் 15ஆம் தேதி சனி பகவான் தனது வக்ர நிலையில் இருந்து நிவர்த்தி அடைந்து தனது நேர்கோட்டில் நேர்கதியில் பயணிக்கிறார். இந்த மாதம் இந்த மாற்றங்களால் பல ராசிகளுக்கு பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுகின்றது. அதில் மிக பெரிய யோகத்தை பெறக்கூடும் முதல் ராசிக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர். துலாம் ராசிக்காரர்களுக்கு அசுர குருவான சுக்கிரன் நவம்பர் மாதத்தில் தனது சொந்த வீடான துலாம் ராசிக்கே வருவதால் மாளவ்ய ராஜ யோகம் உருவாகின்றது. இதனால் அவர்களுக்கு பேர் புகழ் அதிகரிக்கும், சொத்து சேர்க்கை ஏற்படும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அது மட்டும் இல்லை, இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகப் போகின்றது. உங்களுக்கு இன்பம் அதிகரிக்க போகின்றது. இந்த மாதம் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் போது சுக்கிரனின் அனுகிரகம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது ராசிக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம் ராசிக்காரர்கள். புதன் அக்டோபர் இறுதியில் விருச்சக ராசிக்கு மாறுகிறார். நவம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியிலே இருக்கிறார். இதனால் மிக பெரிய உங்களுக்கு ராஜ யோகம் ஏற்பட போகின்றது. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த முயற்சிகள் செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். சொத்து பிரச்சனைகள் தீரும், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். அது மட்டும் இல்லை, வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இந்த காலங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய உதவியாகவும் உங்கள் பெயர் புகழ் ஓங்கி நிற்பதற்கு காரணமாகவும் அமையும். புதன்கிழமை தோறும் உங்களால் இயன்ற அளவுக்கு யாருக்காவது உணவு தானம் நீங்கள் கொடுத்து வந்தீங்கன்னா இந்த காலம் மேலும் உங்களுக்கு சிறப்பாகவும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியையும் ஏற்படுத்தி தரும். மூன்றாவது ராசிக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசிக்காரர்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதத்தில் நிகழும் கிரக பெயர்ச்சியால் மீன ராசிக்காரர்களுக்கு பல நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவது இவர்களுக்கு சாதகமாக அமைகின்றது. இதனால் இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கப் போகின்றது. தொழில் அபிவிருத்தியாக போகின்றது. மேலும் இந்த பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்க வேண்டுமானால் சனிக்கிழமை தோறும் சிவாலயங்களில் உள்ள சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல நன்மைகள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடைபெற்று கொண்டே இருக்கும்.
நான்காவது ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம் ராசிக்காரர். மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாத கிரக நிலவரம் ரொம்ப நல்ல விளைவுகளை கொடுக்கும். இதுவரை தொழிலில் இருந்து வந்த மந்த தன்மை நீங்க போகின்றது. தொழிலில் லாபம் அதிகரிக்க போகின்றது. கூட்டித் தொழில் செய்பவர்களுக்கு ரொம்பவே சிறப்பான காலம். குடும்பத்தில் அமைதி மகிழ்ச்சி நிலவ போகின்றது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் காத்து கொண்டிருக்கின்றது. ஒரு சிலருக்கு வண்டி வாகன யோகம் அமைய போகின்றது. வீடு வாசலும் சொத்து சேர்க்கையும் ஏற்பட போகின்றது. இந்த காலத்தை மேலும் உங்களுக்கு சிறப்பாக்க முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
அடுத்த ராசிக்காரர்கள் சிம்மம் ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்திருக்கின்றது. இந்த மாதம் நீங்கள் முயற்சி செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகின்றது. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்க போகின்றது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்க போகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. இதுவரை உங்களிடம் வம்பு செய்து கொண்டிருந்த உங்கள் பகைவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். உங்களுக்கு யார் பகைவர், யார் துரோகி என்பது இந்த காலகட்டத்தில் தெரிய வரும். மேலும் இந்த பலன்கள் அதீதமாக உங்களுக்கு கிடைக்க அம்பாள் வழிபாடு தொடர்ந்து செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அனுபவிக்கலாம். மேலும் நமது சேனலில் தொடர்ந்து ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதற்கு உங்களுடைய ஆதரவு நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக தேவை. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தெரிவிங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.